கோவையில் மாற்றுத்திறனாளி இளைஞர்களுக்கும் ஆன்லைன் உணவு டெலிவரி செய்யும் வகையில் புதிய எலக்ட்ரிக் சைக்கிள் ரக பைக்குகளை ரவுண்ட் டேபிள் இந்தியா இருபது மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா அமைப்பினர் வழங்கியுள்ளனர். மக்கள் இருக்கும் இடங்களுக்கே உணவுகளை ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து உண்ணும் பழக்கத்திற்கு பெரிதும் மாறிவரும் நிலையில் இதில் வேலை வாய்ப்புகளும் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் இதில் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரத்தை கவனத்தில் எடுத்து ஆன்லைன் உணவு விநியோக நிறுவனமான ஜோமோட்டாவுடன் இணைந்து ரவுண்ட் டேபிள் இந்தியா இருபது மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா அமைப்பினர் இணைந்து இருபத்தி இரண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு புதிய நியோ மோஷன் எனப்படும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக எலக்ட்ரிக் மூன்று சக்கர சைக்கிள் ரக பைக்குகளை வழங்கியுள்ளனர். கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இதற்கான விழாவை திபேந்தர் சிங் ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சியில் ரவுண்ட் டேபிள் இந்தியா இருபது தலைவர் ராகுல் ராஜன், ladies circle India chairperson Aishwarya, area chairman Pankaj பையா ஆகியோர் கலந்து கொண்டு மொத்தம் இருபத்தி நான்கு லட்சம் மதிப்பில் இருபத்தி இரண்டு வாகனங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கினார். இரண்டு கீர்கள் அமைப்புடன் உணவு வகைகளை பின்புறம் வைக்க பிரத்யேக பாக்ஸ், முன்புற விளக்கு என இருசக்கர வாகனங்களுக்கான அனைத்து அம்சங்களும் கொண்ட இந்த வாகனம் மூலமாக மாற்றுத்திறனாளி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி ஆன்லைன் உணவு டெலிவரி செய்யும் பணிகளுக்கான பிரத்யேக வாகனத்தையும் வழங்கியிருப்பது அனைவரின் பாராட்டுதலையும் பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
I think நிறைய டீம்ஸ் இருக்காங்க, நிறைய வாய்ப்பு, நிறைய பேர் இந்த வாய்ப்பு எதிர்பார்ப்பாங்க. Thank you very much, Monkey. Very nice opportunity given and very neat project. Very very thank you for doing this. So நல்லா பண்ணுங்க, ஆல் the very best. நான் வந்து I request neo மோஷன்லேருந்து வந்திருக்காங்க இல்லைங்களா? சொல்லுங்கள், டெக்னிக்கலி பேட்டரி என்ன, லைஃப் என்ன, என்ன சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஜெய
சொல்லிடுறேன் எப்படி நான் அட்டாச் பண்ணணும், அட்டாச் பண்ணோம், அப்புறம் டெக்னிக்கலாக என்னெல்லாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நியோ ஃப்ளை யூஸ் பண்ணுறோம், அப்புறம் நியோ போர்டு. நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணும்போது நம்ம எயிட்டி கிராவுண்டில் ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியுங்க, அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணும்போது அப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டரி ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஏடி ஃப்ரேம் வீலை செகண்ட் பொசிஷனுக்கு வச்சுக்கணும், ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? எரியும் போது சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி வந்து மேக்ஸிமம் மழை மழை போயிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பிஎஸ்ஐ ஏர் பிடிக்கணும், ஓகேங்களா? ஃபிஃப்டி ஃபைவ் ஜீரோ, ஓகேங்களா? அதே மாதிரி நியோ போர்டில் பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயர், அதை வந்து டுவெண்ட்டி. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மிரர், வாரண்டி கார்டு, அப்புறம் வந்து டூல் கிட்ஸ், ஹெல்மெட் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் கொடுத்துருவேன். இந்த ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் நீங்கள் கஸ்டமர் கேருக்கு என்ன இஷ்யூவாக இருக்குன்னு ஃபோட்டோ மூலியமாவோ வீடியோ மூலியமாவோ அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். அவங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி கிலோமீட்டர் பேட்டரி, ஓகேங்களா? நீங்கள் three and half hours charge பண்ணதுக்கு அப்புறமேட்டு இது வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்துரும், ஓகேங்களா? இதோட ஸ்பீட் மீட்டர் லெவல் உங்களுக்கு சொல்லி த்ரீல fifteen to twenty four kilometre speed உங்களுக்கு போகும், ஓகேங்களா? அதே மாதிரி ரிவர்ஸ் சுவிட்ச் இருக்கும். ஆனால் ரிவர்ஸோட ஸ்பீடு வந்து ஒரே ஒரு லெவல் தான், சிக்ஸ் கிலோமீட்டர் ஸ்பீடு மட்டும்தான் ரிவர்ஸில் போகும். வீலை நம்ம ரிமூவ் பண்ணுறது உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு டவுட்னாலும் நீங்கள் கேட்கலாம், ஓகேங்களா?
நாங்கள் நிறைய கிளப்ஸில் அப்ரோச் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா இது முதல்ல வந்தப்போ ஜொமேட்டோ வரல, எங்களுக்கு பேரா ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ்க்கு வந்து கொடுத்தாங்க. அப்போ அந்த பிளேயர்ஸ் வந்து எங்கேயாவது ஸ்டேஷன்லாம் போகும்போது they have to walk. வந்து எங்ககிட்ட விஜய் சார் நியோமோஷன் வந்து கேட்கும்போது நம்ம ஒரு டென் தௌசண்ட் பே பண்ணணும், ஜொமேட்டோ ஓட்டணும், இது கம்பல்சரி வந்து ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியோடு இருக்கிறவங்களுக்கு.
Twenty five wheelchair as a starting project. இது வந்து three months to four months they're going to see how they எப்படி ஓட்டுறீங்க, என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கு. Furthermore fifty to hundred wheelchairs they are ready to also give us, but அது வந்து ஒரு வருஷம் டைம்ல ஆகும். So I request all the beneficiaries, நல்லபடியாக மெயின்டைன் பண்ணி வைங்க. நல்லா உங்களுக்கு.
Okay sir.
Bro, இதில் இதில் எடுத்துருங்க ப்ரோ.
ஆன்லையா இருக்கு ஃபோன் வந்துட்டு.
இந்த கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி
ஒரு நிமிஷம். எதுங்க கட்டு?
ஓகே, கேட்டு பாருங்கள் ப்ரோ. ஆப்போசிட்டாக இருக்குது ப்ரோ லைட்டு.
Ma'am, beneficiaries இந்த ரவுண்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகுங்க. ஜொமேட்டோ ப்ராசஸ் இன்னும் முடியல. அவங்க கொடுக்க வேண்டிய அக்சசரிஸ், அவங்க நமக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் பாக்கி இருக்குது. So assemble at a place.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திபேந்தர் சிங். கோயம்புத்தூர் நார்த் ரவுண்ட் டேபிள் டுவெண்ட்டி சார்பாக நியோ மோஷன் அண்ட் ஜொமேட்டோ கூட சேர்ந்து நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். ப்ராஜெக்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்லிஹுட் ஆன் வீல்ஸ். ஸோ நீங்கள் பின்னாடி பார்க்கலாம், இந்த wheel chair, special wheel chair, இவியில் செஞ்ச இவி ரிலேட்டட் வீல் சேருங்க இது. இவியில் ஓடுற வீல் சேர் இது வந்துங்க. ஆக்சுவலி காஸ்ட் பார்த்தீங்கன்னா one point two lakhs per machine வருதுங்க. ஸோ நாங்கள் வந்து நியோ மோஷன் கூட சேர்ந்து சப்சிடைஸ் ப்ரைஸில் வாங்கி, கோயம்புத்தூர் டிசேபிள்டு அசோசியேஷன் கூட சேர்ந்து ஒரு டுவெண்ட்டி இருபத்தி ரெண்டு பேர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அஹ் இந்த மாதிரி இந்த கேப்பபிள் ஆளுங்க ஷார்ட் லிஸ்ட் பார்த்து அவங்களுக்கு வந்து ஒரு லைவ்லிஹுட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஜொமேட்டோ கூட டைஅப் பண்ணி கையோட ஜாபும் வாங்கி கொடுத்து அஹ் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆட்டோமேட்டிக்லி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இன்னைக்கு காலையிலேருந்து அவங்க வண்டி வண்டி ஓட்டி பார்த்து ட்ரைனிங் எல்லாம் எடுத்துட்டாங்க. டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ்க்காக நியோ மோஷன் கம்பெனியில் ஆளெல்லாம் வந்திருக்காங்க. ஜொமேட்டோ கூடயும் டைஅப் எல்லாம் பண்ணியாச்சு, ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணியாச்சுங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கொஞ்சம் வண்டி ஓட்டி பார்த்து ட்ரையல் எடுத்துட்டு இம்மீடியட்லி ஜொமேட்டோவில் அவங்க ஜாப் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அஹ் அந்த அளவுக்கு வந்து இது ஒரு எஃபெக்டிவாக நல்ல ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. ஸோ நாங்கள் மெயின் இதோட என்ன இன்டென்ஷன் என்னன்னா, இன்னும் டிசேபிள் ஆளுங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஸ்பெஷல் பீப்புள், அவங்க வந்துங்க இதை இதை பார்த்து மோட்டிவேட் ஆகி இன்னும் முன்ன இன்னும் வந்து ப- பண்ணா அஹ், ப- அஹ், தேவை இருந்தால் வந்தால் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடி. கோயம்புத்தூர்ல disability should not be taboo anymore. அதான் ஒரு ஒரு மிஷனுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்சது we are also ready to support them and encourage them to work and தானா சம்பாரிச்சு தானா ஒரு லைவ்லிஹுட் பண்றதுக்கு அதுதான் இந்த ப்ராஜெக்ட். ஸோ ஒரு த்ரீ ஹவர்ஸ் வண்டி சார்ஜ் பண்ணால் ஐம்பது கிலோமீட்டர் வண்டி ஓடுங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஓடுங்க. வண்டியோட ஸ்பீடு ரெண்டு லெவலில் இருக்கு. Fifteen kilometres per hour speed, thirty kilometres per hour speed, அது மாதிரி செட்டிங் பண்ணிக்கலாம். லைட் செட்டிங் வச்சு பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் அது பாட்டுக்கு சேஃபாக வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடும் இருக்கு. ஃப்ரண்ட் ஹெட்லைட் இருக்கு. நைட்ல கூட வண்டி ஓட்டுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு. அஹ் ரொம்ப டாப் குவாலிட்டி மிஷினுங்க இது. இது not very normal, make in இந்தியாவில் பெங்களூர்ல செய்கிற மிஷின் இது. அஹ் இது வந்து ஐஐ ஐஐடி இன்ஜினியர்ஸ் ஒரு நாலு பேர் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு ஸ்டார்ட் அப்புங்க. ஸோ வண்டியோட குவாலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா very good and I think நாங்கள் ஃபுல்லாக டெஸ்ட்லாம் பண்ணி தான் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு.